ஸோ அனைவருக்கும் வணக்கம். மறுபடியும் நம்ம தொடங்குறோம். எல்லோரும் நல்லா சாப்பிட்டீங்களா? எனர்ஜியாக இருக்கீங்களா? ஓகே. ஸோ யூஸ்வலாக சொல்லுவாங்க இல்லையா, வாய்க்கும் வயிற்றுக்கும் இருக்க போராட்டம்னு வாங்க. இப்போ செவிக்கும் வயிற்றுக்கும் இருக்க போராட்டம் மாதிரி டைம் அமைஞ்சிருச்சு. ஸோ இருக்கிற ஆடியன்ஸ்க்கு தகுந்த மாதிரி சரி கொஞ்சம் விரிவாகவே போயிட்டோம். இப்போ நம்ம வந்து முக்கியமான அந்த கோர் விஷயத்துக்கு நம்ம போகிறோம். ஸோ நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, the purpose of education, எதற்காக படிக்கிறோம் அப்படிங்கிற கேள்வி வந்து பார்த்திங்கன்னா எல்லா வயசுலேயுமே வரும். 60 வயசானதுக்கு எதுக்குடா படித்தோன்னு தெரில, எதுக்கு படித்தோன்னு தெரில, எதுக்கு படித்தோன்னு தெரில. வேலைக்கு சேரும் போதும் இருக்கும், டிகிரி சேர்ந்ததுக்கப்புறமும் இருக்கும், படித்து முடித்ததுக்கப்புறமும் இருக்கும். வேலையில் ஒரு வேலையை நம்ம செய்யணும்னு நினைப்போம் ஒரு விதமாக, அது செய்ய முடியாத சூழலை எல்லா டைம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு படித்தோம் அப்படிங்கிற கேள்வி வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி கேள்வியெல்லாம் தோணுச்சுன்னா ஒரே ஒரு விஷயந்தான், கஷ்டப்படுறதுக்காக படிக்கலை, சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான் படிக்கிறோம், வாழ்நாளை நீடிக்கிறதுக்காக தான் படிக்கிறோம், நம்ம செய்கிற ஒவ்வொரு வேலையையும் அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கிறதுக்காக தான் படிக்கிறோம் அப்படிங்கிற எக்ஸ்ப்ளனேஷனை தான் பார்த்தோம். அதில் 4 விதம் நம்ம பார்த்தோம். ஸோ நம்ம பிடிச்ச மனசுக்கு பிடிச்ச வேலையை செய்யும் போது நம்ம ஆனந்தமாக இருக்கலாம். உலகத்துக்கு என்ன தேவை, அந்த செய்கிற வேலையை தினைத்துணை நன்றி செய்யணும், பனைத்துணையாய் கொள்வார் பயன் தெரிவார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம செய்கிற உதவி வந்து போய் சேரவங்கக்கிட்ட ஒரு நன்றி செலுத்தும் போது நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்ல வருமானம் கிடச்சதுன்னா அந்த தொழிலை நம்ம செய்யும் போது நல்லா பொருளாதார ரீதியாக நம்ம வந்து முன்னேறும் போது நம்ம படித்த படிப்பு வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷத்தை நம்ம கொடுக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எதில் நம்ம வந்து ஈஸியாக ஒரு வேலையை வந்து செய்கிறதுக்கு நம்ம கஷ்டப்படுறோன்னா நம்ம அந்த படிப்பை வந்து எதுக்கு இதை படித்தோம் நம்ம யோசிப்போம். ஒரு வேலையை வந்து சரளமாக நம்ம வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நம்ம ஈஸியாக செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உற்சாகமாகவும் வாழ்நாளில் நீடிக்கக்கூடிய நபராகவும் நம்ம மாறுறோம். ஸோ அதை பற்றிலாம் பார்த்தோம். ஸோ அதே மாதிரி உலகத்தோட மருத்துவ தேவைகள் என்னென்ன, ஒரு புறம் வந்து பார்த்திங்கன்னா விஞ்ஞான வளர்ச்சி நடந்துக்கிட்டே இருக்குது, எல்லாமே அதிநவீனமயமாகிட்டே இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நோய்களுக்கு எதிரான போராட்டம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த போராட்டத்தை வந்து நம்ம வந்து ஜெயிக்கணும், மனிதநேயம் ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம மருத்துவத்துறையில் என்ன மாதிரியான தேவைகள் இருக்குதுன்னு பார்த்தோம். அந்த மருத்துவத்துறை தேவைகள் வந்து வெறும் மருத்துவர்களாகவும் இல்லை செவிலியர்களோ இவங்களால் மட்டும் செய்ய முடியாது. பல துறையை இன்டர்செக்டரல் கோஆர்டினேஷன் சொல்லப்படப்பட எல்லா துறையினரும் சேர்ந்து ஒருங்கிணைந்து மருத்துவத்துறையில் வந்து நம்ம செயல்பட்டால் தான், அதாவது நம்ம வீட்டிலே இருக்க வயசானதுக்கு அப்புறமாட்டும் இல்லை வீட்டிலே இருக்கிற ஆளாக இருந்தால் கூட நாம் வந்து தெரிஞ்சோ தெரியாமலையோ மருத்துவத்துறையில் நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு தான் இருக்கோம். உதாரணத்துக்கு நம்ம சொன்னோம், தலைவலின்னு யாராவது நம்மக்கிட்ட சொன்னாங்கன்னாவே நம்ம அடுத்த நிமிஷம் டாக்டரை பாருன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நாமளே டாக்டராக மாறி 10 அறிவுரைகள், இதை குடி, அதை வச்சு குடி, இப்படி பண்ணுன்னு சொல்லி நம்ம வந்து சேவை மனப்பான்மையோடு தான் நம்ம இருக்கோம். ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மருத்துவ கல்வியோட பேசிக் நாலேஜ், இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் ஒரு விஷயம் வந்த உடனே அது உண்மையை ஆராயாமலே நம்ம என்ன பண்ணுறோம், பகிர ஆரம்பிச்சிடுறோம்.
இந்த பகிர்றதுக்கு முன்னாடி அதோட உண்மை நிலையை நம்ம ஆராயணும். இது உண்மைதானா அப்படிங்கிறது, ஏதாவது ஒரு ஆபத்து இருக்கா, இது ஹிடன் அஜெண்டா இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவுபடுத்திக்கிறதுக்கும் இந்த பேசிக் மருத்துவ அறிவு வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும் தேவை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஊடகத்துறையில் இருந்தாலும் சரி, இல்லை ஃபினான்சிங் அதில் இருந்தாலும், ஆர்ட்ஸ் குரூப்பில் இருந்தாலும் சரி, இல்லை சர்வீஸ் டெலிவரி லைக் இதில் என்னது சப்ளை செயின் அதில் இருந்தாலும் சரி, இல்லை ஹியூமன் ரிசோர்ஸஸ் மனித வளம், அதை வந்து சில விஷயம் மனித வளம் நம்ம வந்து போய் நம்ம டைமை உழைப்பை வந்து கொடுக்குறோம், சம்பாதிக்கிறோம், சம்பாரித்து மறுபடியும் பொருளாக நம்ம வாங்குகிறோம், சம்பாதியத்தை கொடுக்குறோம். ஸோ நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம உழைப்பை கொடுக்குறோம், அதாவது கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம வளத்தை நம்ம கொடுக்குறோம், அவங்க நம்மளுக்கு சம்பளத்தை கொடுக்குறாங்க. சம்பளத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த பணத்தை வச்சு நம்ம மறுபடியும் நமக்கு வேணுங்கிற பொருளை வாங்குகிறோம். ஸோ ஹியூமன் ரிசோர்ஸஸ் மூலமாகவும் நான் வந்து மருத்துவ என்ஜிஓ சில என்ஜிஓஸ்லாம் பார்க்குறோம், நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன்ஸ், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தன்னார்வல தொண்டர்கள் அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஈடுபாடுனால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த மருத்துவ நிலையை நம்ம வந்து அடைஞ்சிருக்கோம், இந்த பொருளாதார நிலையை அடைஞ்சிருக்கோம். இந்த மருத்துவ சேவைகள் கொரோனா காலகட்டத்தில் பார்த்துருப்போம், எத்தனை ஹாஸ்பிட்டல்ஸ் இருந்தாலும், எத்தனை டாக்டர்ஸ் இருந்தாலும், எத்தனை பேர் இருந்தாலும் பத்தலை. அன்றைக்கி வந்து புதுசாக வந்து பார்த்திங்கன்னா பற்றாக்குறையில் தான் இருந்தோம். அப்போ வந்து இந்த தன்னார்வலர்கள் தொண்டர்கள், இந்த முன்னாடி இருந்த ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த அது பேர் என்ன சொல்கிறது, ஈமச்சடங்கு செய்கிற கடைசியில் இந்த ஒர்க்கர்ஸ், அவங்க கூட இடுகாட்டுல இருக்கிற வேலை செய்கிற ஒர்க்கர்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா தூங்காமல் தொடர்ந்து வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களாலவே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இடத்துலையும் இந்த தொற்று நோய் பரவாமல் அவங்க பார்த்துக்கிட்டாங்க. இந்த துப்புரவு தொழிலாளிகள் அவங்களோட சேவை வந்து ரொம்ப மிக பெருமையாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி நம்ம எதில் இருந்தாலுமே நம்ம வந்து மனித வளத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. நீங்கள் மெஷின்ஸு என்ன தான் ஒரு சைடு இருந்தாலும் அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு மனித வளம் வந்து ரொம்ப தேவையான விஷயம். அதை வந்து நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணியும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்துறையில் வந்து சாதிக்கலாம். அப்புறம் மெடிசன்ஸ், அட்வான்ஸ்டு மெடிசன்ஸ் ரிசர்ச் ஆய்வாளர்களாக நம்ம சயின்டிஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை வந்து டெக்னாலஜியில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கலாம். இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் அதனோட அப்ளிகேஷன் இன்றைக்கி சாதாரண பிபி பார்க்கறதுலேருந்து பல்ஸ் பார்க்குறதுலேருந்து ஒவ்வொன்றுமே வந்து கருவிகள், எலக்ட்ரானிக் டிவைசஸ், மெடிக்கல் டிவைசஸை, உபகரணங்களை வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ கூட கேட்டுட்டு இருந்தாங்க, சார் ஆர்டிஃபிஷியல் ஹார்ட்டே வந்துருச்சாமே, அதில் அந்த ஆர்டிஃபிஷியல் இது வந்துருச்சு, லங்ஸ் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி கிட்னி வந்து எல்லாமே வந்து டயாலிசிஸ், கிட்னியே செயலிழந்தாலும் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் வந்து அதிகப்படியாக வந்து பார்த்திங்கன்னா தேவை இருந்துக்கிட்டே, டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டாக்டரை வந்து வீட்டிலேயே பார்க்கலாம். ப்ராக்டோ இந்த மாதிரி ஆப் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக் அட்வான்சஸ், நியூ காம்பிடென்சிஸ், நம்மளோட திறமைகளை அதிகப்படுத்தியிருக்கு. அதே மாதிரி பேஷண்ட்டு நைட்டு 3 மணிக்கு கூட வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா போய் சர்வீஸ் அவைல் பண்ணிக்கலாம். 4 மணி, 2 மணி, 1 மணி, 24 மணி நேரமும் 24/7 ஹெல்த் ஃபார் ஆல், அனைவருக்கும் சுகாதாரம், ஹெல்த்து அனைவருக்கும் 24 மணி நேரமும் ஃபார் அவைலபிள் ஃபார் எவ்ரி ஒன். புரியுதா? அதாவது நம்மளோட பணக்காரன் ஏழைங்கிற பாகுபாடின்றி அந்த நிலையை நோக்கி நம்ம யூனிவர்சல் ஹெல்த் அப்படிங்கிறத நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கும்போது இந்த டெக்னாலஜிஸ் இல்லாமல் அது பாசிபிலிட்டியே இல்லை. ஸோ அதனால் நீங்கள் இன்ஜினியரிங் துறையில் இருந்தாலுமே மருத்துவத்துறையில் நம்ம சேவை செய்யலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த ஸ்லைட் மூலமாக நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ அடுத்தது, இந்த மருத்துவத்துறையில் நான் தேர்ந்தெடுத்துட்டேன் சார், எனக்கு ஆர்வமாக இருக்குது, இதில் நான் வேலை செய்யணும்னு நான் நினைக்கிறேன், இதில் ஏதாவது அர்ப்பணிப்பாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா அதுக்கு சில வந்து திறமைகள் நமக்குள்ளே வந்து தேவைப்படுது. இது மருத்துவத்துறைன்னு மட்டும் சொல்ல முடியாது, எந்த ஒரு ப்ரொஃபஷனல் டிகிரியாக இருந்தாலும் எதில் வந்து ஒரு துல்லியமாக சார் யார் வேணாலும் பொய் சொல்லலாம் சார், யார் வேணாலும் தப்பு பண்ணலாம் சார், டாக்டர் வந்து தப்பே பண்ணக்கூடாது, டாக்டர் வந்து பொய்யே சொல்லக்கூடாது, டாக்டர் எப்பவுமே விழிப்புணர்வாக கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒரு கவனக்குறைவு ஏற்பட்டால் கூட அதோட விளைவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயிர் அப்படிங்கிற போது இருக்கும்போது எக்கச்சக்க திறமைகளும் நமக்கு பொறுப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு சாதாரண ஒரு துணியை வந்து சுடிதாரோ ஒரு பேண்ட்டோ தைக்க கொடுத்துக்கிட்டு அது ஒழுங்காக தைக்கலனாவே ஐயோ அப்படின்னு. இப்போ வந்து நம்மளை நம்பி டாக்டரை நம்பி மருத்துவ மேற்படிப்பு படிக்கிறவங்கள நம்பி வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு உடம்பையே கொடுத்துட்டு உயிரை கிட்டத்தட்ட பிரித்து அனஸ்தீஷியா கொடுத்து உயிரை வந்து வெளியில் எடுத்துகிட்டு திருப்பி உள்ளே வைக்கிறாங்க, கிழிச்சு எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணுறோம். அப்போ உங்களை நம்பி கொடுக்கும் போது சில திறமைகள் வந்து உங்களுக்குள்ளே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த கரியரில் நீங்கள் வந்து மேடம் சொன்னாங்க, அதாவது துறையில் எம்பிபிஎஸ் கிடச்சிருச்சு அப்போயே நம்ம வெற்றி கொண்டாட முடியாது, இல்லை படித்து முடிச்ச சக்ஸஸ்ஃபுல்லாக எக்ஸாம் முடிச்சுட்டு வந்துட்டேன் அப்பவும் நம்ம வெற்றி கொண்டாட முடியாது, இல்லை நல்ல ஒரு நிறுவன கார்பரேட்டில் இல்லை தனியாக ஒரு இதில் நான் வந்து ஜெயிச்சிட்டேன், வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு நான் சந்தோஷமாக இருப்பேன், நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறேன் சந்தோஷம். நம்ம வந்து ஒரு தப்பு நடந்தால் என்ன தான் நம்ம நிலையில் இருந்தாலும் ஒரு தப்பு நமக்கு தெரியாமல் நம்ம நடந்திருந்தால் கூட நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா நிம்மதி போயிடும், நமக்கு அந்த எல்லாமே வேஸ்ட்டுங்கிற மாதிரி தோணும். ஸோ அந்த மாதிரியான சிக்கலில் போய் நம்ம மாட்டிக்காமல் இருக்கணும். நம்மளோட எரர்ஸ் வந்து கம்மியாகணும், ப்ளஸ் நம்மளோட ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகணும். நம்மளோட சமூகபூர்வமாகவும் சரி இல்லை ஃபினான்ஷியலாகவும் நம்மளோட ப்ரொடக்டிவிட்டி வந்து அதிகம். ப்ரொடக்டிவிட்டின்னு நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட திறமையை வந்து அதிகரிக்கணும், நம்ம அர்ப்பணிப்பு வந்து அதிகமாக இருக்கணும், பங்களிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது சில தகுதிகள் நமக்கு வந்து தேவையானதாக இருக்குது. அந்த சில தகுதிகள் என்னங்கிறது தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கில் ஃபார் சக்ஸஸ். நான் சக்ஸஸ்ன்னு குறிக்கிறது படித்து முடிக்கிறது இல்லை, அதிக பட்டம் பெறுறது இல்லை, அதிக சம்பாதிக்கிறது இல்லை. ஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன அந்த படுத்தா ஒரு நிம்மதி அமைதி வந்து நம்ம கடைசி காலத்தில் ஓய்வு காலத்தில் கண்ணை மூட ஏற்படுற ஒரு நிறைவு. நான் வாழ்ந்துட்டேன், நான் பண்ணிட்டேன், அர்ப்பணிப்பு. இப்போ சார் சொல்கிறாங்களே அவங்களாம் வந்து இத்தனை பேர் நான் வேலை வாய்ப்பு எங்ககிட்ட வந்து எங்கள் அகாடமியில் 25,000 பேர் படிச்சிருக்காங்க, 12,000. இந்த ஒரு நிறைவு வந்து நமக்கு வேணும்னா சில ஸ்கில்ஸ் வந்து நமக்கு வேணும். பணம் சம்பாதிக்கிறது எல்லாருமே சம்பாதிக்கலாம், அதே மாதிரி வசதி வாய்ப்புகளும் எல்லா வகை வழி நிறையா வழிகள் இருக்குது. பட் இந்த மருத்துவத்துறையில் நம்ம வந்து சாதனையாளர்களாக மாறணும் அப்படிங்கிறது, எதை சாதனையாளராக மாறணும், இந்த ஸ்கில்ஸ்லாம் வேணும். முதல் ஸ்கில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் லாங் லேர்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து படிக்கிறது புத்தகத்துலேருந்து படிக்கிறது வந்து ரீடிங், வேறஸ் லேர்னிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அனுபவத்து மூலமாக நம்ம கற்றுக்கிறது. நான் ஒவ்வொரு பேஷண்ட்டை நம்ம பார்க்கும் போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான அனுபவத்தை வந்து அவங்க கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கர்ப்ப காலத்தில் வர சர்க்கரை நோய் வந்து வேறு மாதிரி இருக்கும், வயசாகி 60 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும், 40 வயசில் தொழிலில் பிஸ்னஸில் வந்து லாஸ் ஆகி வரவங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும், தவறான உணவு முறையினால் கல்லீரல் பாதிக்கப்பட்டு வர சர்க்கரை கணையம் பாதிக்கப்பட்டு வர சர்க்கரை நோய்க்கு வந்து வேறு மாதிரி இருக்கும். இல்லை வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தம், ஒரு அம்மா வந்து வராங்க, 500க்கு மேலே சர்க்கரை இருக்குது. அந்த அம்மா வந்து எல்லா டாக்டரும் பார்த்துருக்காங்க, எல்லா மருந்தும் இருக்கிற எல்லா மருந்தும் மாதிரி எழுதியிருக்காங்க, இருந்தாலும் அது குறையவே இல்லை. சரி உட்காந்து ஒரு கால் மணி நேரம் டைம் ஒதுக்கி அவங்கக்கிட்ட பேசும்போது தான் தெரியுது, அவங்களோட 21 வயசு பையன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கண்ணு முன்னாடியே ஜன்னலில் பார்க்க பார்க்க வேண்டாம்டா வேண்டாம்டான்னு கதற கதற தூக்கு போட்டுட்டு செத்து போயிடணும். ஸோ அந்த மன அழுத்தத்தில் அவங்க 3 தடவை சூசைட் அட்டன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்னென்னா, வாழ்கிறதுக்கே விருப்பம் இல்லாமல் வாழ்கிறவங்களுக்கு, எதுக்காக வாழணுன்னே தெரியாமல் இருக்கவங்களுக்கு மருந்து மாத்திரை எழுதி கொடுத்து என்ன பிரயோஜனம்? அதான் அவங்கக்கிட்ட முதல்ல சொன்னேன், நீ இத்தனை மாத்திரை சாப்பிட்டுமே 500க்கு கீழே சர்க்கரை வரைய மாட்டேங்குதுன்னா மாத்திரை வேஸ்ட். ஒன்று பெனிஃபிட் வரல, இன்னொன்று சைடு எஃபெக்ட்ஸ், டோசேஜ் எல்லாம் 2000 அப்படின்னு பவர் அதிகமாக அதிகமாக. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம பேசும்போது என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கும் போது, ஓகே மனநல மனதை வந்து அந்த ரிப்பீட்டட் தாட்ஸ், அந்த இது கண்ணு முன்னாடி அவங்க இறந்தது ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ மனநல டாக்டர்கிட்ட ரெஃபர் பண்ணிவிட்டு அவங்க ப்ராப்பராக ஒரு கவுன்சிலிங் கொடுத்துட்டு அதுக்கு தான் தூக்கம் வர மாதிரி சில மெடிசன் கொடுத்த உடனேவே சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா 250 200 வந்துச்சு. நான் எதுக்கு வாழ்கிறேன்னே தெரில தம்பி, ஏதோ எங்களை வந்து கூப்பிட்டு வராங்க போகிறாங்க அப்படிங்கிறது போய் அவங்க பேசுகிறாங்க. அந்த மாத்திரைக்கெல்லாம் சிலதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அவனோட தலையெழுத்து அவ்வளோதான், நான் கஷ்டப்பட்டாலும் அவனை நல்லா படிக்க வச்சேன், நல்லா காலேஜில் சேர்த்துனேன், அவன் அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டான், அவன் தலையில் அதான் எழுதியிருக்காட்டிருக்கு.